ஆண்டு விழாவை முன்னிட்டு இங்கு மேடையிலே வீற்றிருக்கும் நாடார் உரையின் முறையினுடைய உதவித் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கே எம் பி சி சுரேஷ்குமார் அவர்களே, மேடையிலே எங்கள் உரையின் முறையினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்பலகாரர் அவர்களே, எங்கள் உரையினுடைய செயலர் மரியாதைக்குரிய எஸ் சி சரவணன் அவர்களே, எங்கள் உரையின் முறையினுடைய உதவி செயலர் மரியாதைக்குரிய பாலசுப்ரமணியம் அவர்களே, எங்கள் உரையின் முறையினுடைய பொருளாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கனகராஜ் அவர்களே, மற்றும் இந்த பள்ளியினுடைய தலைவர் மதிவாணன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய உதவி தலைவர் மரியாதைக்குரிய பழனிக்குமார் அவர்களே, பள்ளியினுடைய இணைத் தலைவர் மரியாதைக்குரிய சூரியன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் எமது நாடார்கள் உரையின் முறையினுடைய நிர்வாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிர்வாக குழு உறுப்பினர்களே, அது பள்ளிகளின் பள்ளி மற்றும் கல்லூரியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிர்வாக குழு உறுப்பினர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெற்றோர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளியினுடைய அலுவலர் ஆசிரியர் அல்லாத அலுவலர் பெருமக்களே, மற்றும் இந்த பள்ளியினுடைய இரண்டு கண்களாக விளங்கும் எனது அருமை மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளி ஆரம்பித்து அறுபத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இந்த நாடார் உறவின் முறையார் கல்வி சேவையில் நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகவும் பெருமை தரப்படக்கூடிய விஷயமாகும். ஒவ்வொரு படிப்படியாக ஆரம்ப பள்ளி, அப்புறம் எஸ்பிகே மிடில் ஸ்கூல், அப்புறம் எஸ்பிகே உயர்நிலைப்பள்ளி, அப்புறம் எஸ்பிகே மேல்நிலைப்பள்ளி. எஸ்பிகே உயர்நிலைப்பள்ளி ஆகும்போது இந்த பள்ளி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி என்று தனியாக பிரிக்கப்பட்டு தனி கட்டிடங்களில் நடத்தப்பட்டு வந்தது. இந்த பள்ளியில் நானும் படித்திருக்கின்றேன். ஏன்னா இப்படி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எப்படா படித்தான்லாம் நினைக்காதீங்க. இந்த பள்ளி வந்து ஆண்கள் மேல்நிலை பள்ளியாக இருக்கும் பொழுது, உயர்நிலை பள்ளியாக இருக்கும் பொழுது நான் படித்தேன். கிட்டத்தட்ட எல்லா பள்ளியிலுமே நான் படிச்சிருக்கேன். இப்போ ஆரம்பித்த இந்த ஜூனியர் நர்சரி ஸ்கூலு, இந்த சிபிஎஸ் ஸ்கூலில் தான் நான் அப்படின்னு படிக்கலை. இப்போ படிக்கணும் அங்கேயும் ஆசையாக இருக்குது, ஆனால் சேர்க்க மாட்டாங்க. ஃபெயில் ஆயிடுவோம்னு சொல்லி சேர்க்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க பள்ளி இந்த பள்ளி. எஸ்பிகே என்றாலே ஒரு மேஜிக் வேர்டு, ஒரு மந்திர சொல். அப்பேற்பட்ட ஒரு எஸ்பிகே என்ற பெயரில் இந்த பள்ளி மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. எமது மாணவியர்கள் ஒவ்வொரு வருடமும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கும் எங்களுக்கும் மிகவும் பெருமை தேடி தருகின்றார்கள். அப்பேற்பட்ட சிறந்த மாணவியர்கள் பயிலும் பள்ளி இது. அதுபோல் இந்த வருடமும் மாணவியர்கள் எல்லா பாடங்களிலும் மற்ற பள்ளிகளை விட முதல் மதிப்பெண்கள் எடுத்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற வேண்டும் என்று இந்த தேர்வு நெருங்கும் சமயத்தில் இந்த மாணவியர்களை நான் அன்புடன் வாழ்த்துகின்றேன். அதே நேரத்திலே உங்களுக்கு ஒரு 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 அறிவுரையும் வழங்க நான் விருப்பப்படுகிறேன். தேர்வு நெருங்கிவிட்டது. தேர்வுகளில் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தவும் நீங்கள் படிக்க வேண்டும். எங்களுக்கு பெருமை சேர்க்கவும் சேர்த்து நீங்கள் படிக்க வேண்டும். இதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு செயல் என்னவென்றால், இந்த கைபேசி, அதாவது இந்த மொபைல் ஃபோனை, இந்த செல்ஃபோனை வந்து இன்னையிலேருந்து நாளையிலேருந்து ஓரம் கட்டிடுங்க. தேர்வு முடியும் வரை அதை பார்க்கக்கூட கூடாது நீங்கள். அந்த மாதிரி அதே மாதிரி தொலைக்காட்சி, இந்த தொலைக்காட்சியை வீட்டில் எல்லாம் வந்து அந்த நெட்டெல்லாம் கட் பண்ணி விடுங்க, ஒய்ஃபை எல்லாம் கட் பண்ணி விடுங்க. இந்த தேர்வு முடிகிறது வரைக்கும் அவங்க முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பின்னால் அவங்க இதனால் அவங்க நிறைய மார்க் வாங்கி வாங்கும் பொழுது அந்த சந்தோஷத்தில் இதெல்லாம் அடிபட்டு போகும். பெற்றோர்களும் இதை கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் கண்காணித்து இந்த தேர்வு முடியும் வரை இந்த கணினி, இந்த செல்ஃபோன், இந்த தொலைக்காட்சி, டிவி கிவி எல்லாம் எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்தி வைக்க சொல்லுங்கள். அவங்களுக்காண்டி நீங்கள் பார்க்குற போது அப்புறம் அவங்களும் பார்ப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு ஏற்றபடி கொஞ்சம் உங்களை அந்த டிவி பார்க்குறது இதெல்லாம் வந்து நீங்களும் குறைச்சி இருக்க இப்போ பார்க்கக்கூடாது. இந்த தேர்வு முடியும் வரை உங்களை உண்மை உண்மையிலேயே வந்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எங்கள் மாணவியர்கள் வந்து மிகவும் திறமையானவர்கள், படிச்சிருவாங்க, எல்லாம் எங்களுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுவார்கள் என்கிற உறுதி எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் மனசில் உண்டு. இருந்த பொழுதிலும் அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு இந்த செல்ஃபோன்லாம் பார்க்காம இருக்கும்போது ஒரு படிப்புக்கு ஒரு பேருதவியாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். மற்றும் ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் எமது மாணவியருக்கு நான் ஒரு உறுதிமொழி வழங்கியிருந்தேன். இந்த பள்ளி வகுப்பறைகளிலே ஒரு புளி மூட்டை மாதிரி அடைச்சி கிடக்குறாங்க. நான் உள்ளே போகிறதுக்கே எப்பயாவது இருக்க உள்ளே போகும்போது மாணவியர் கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் இது இருப்பாங்க. இட வசதி இல்லாமல், காற்றோட்ட வசதி இல்லாமல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு எல்லாம் ரொம்ப மனசு சங்கடப்படும். என்னடா இந்த பெண் குழந்தைகள் இப்படி இருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஏதாவது எப்படியாவது செய்ய வேண்டும் என்று பள்ளியவே மாற்ற வேண்டும் என்ற முடிவுக்கெல்லாம் வந்தேன். அதற்கெல்லாம் காலம் பெரிய காலம் ஆகும் என்பது நினைக்கும் பொழுது ஒரு மலைப்பாகவே இருந்தது. ஆனால் எப்படியும் செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சியை செய்து கொண்டே இருந்தோம். எப்படியாவது இந்த குழந்தைகளுக்கு நல்ல காற்றோட்டமான வகுப்பறைகள், கீழே உட்கார உட்காரக்கூடாது, ஒரு நல்ல க ஒரு வசதியாக எல்லா வாஷ்ரூம் எல்லாம் போன்ற நல்ல சிறந்த வசதிகளுடன் அவர்களை செய்ய நினைக்கும் பொழுது எங்கள் அம்மா முத்துமாரி அம்மா ஒரு உத்தரவிட்டார். யார் பெரிய பெரிய இன்ஜினியராக நாங்கள் கூப்பிட்டு எப்படி கட்டுறதெல்லாம் கேட்டு பார்த்தோம், என்னென்ன செய்கிறதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு எந்த வழியும் எந்த பொறியாளர்களாலையும் கொடுக்க முடியல. கடைசியில் முத்துமாரி அம்மா வந்து ஒரு வழி சொன்னாங்க. கீழே திருவிழாவுக்கு இடம் இல்லாமல் நீங்கள் கீழே கட்டு, மேலே ஊரா வகுப்பறைகள் கட்டு, மூணு மாடிக்கு வகுப்பறைகள் கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்துச்சு நம்ம காசி முருகன் மூலமாக. ஏன்னா உடனடியாக அந்த துவங்கப்பட்டது நல்ல சிறந்த திட்டமாக இருந்தது. உடனடியாக திட்டம் நிறைவேற்றப்பட்டது. தரைத்தளம் முதலில் கட்டி முடிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் முதலாம் தளம் கட்டி திறப்பு விழா நடைபெற்றுவிட்டது. பதினாறு வகுப்பறைகள் இருக்கின்றன. சிறந்த வகுப்பறைகள், மிகப்பெரிய வகுப்பறைகள், காற்றோட்டமான வகுப்பறைகள், அங்கே எல்லா வசதிகளும் இருக்குது. வாஷ்ரூம் மற்ற எல்லா வசதிகளும் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அங்கு செய்யப்பட்டுள்ளது.
அந்த இ- அடுத்த அகாடமிக் இயர் ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைகள் எல்லாம் மிகச்சிறிய மிகச்சிறந்த டெஸ்க்குகள், பெஞ்சுகளுக்கெல்லாம் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கோம். எல்லோருமே வசதியாக உட்கார்ந்து படிப்பதற்கு, காற்றோட்டமாக உட்கார்ந்து படிப்பதற்கு, அனைத்து வசதிகளுடன் படிப்பதற்கு இந்த குழந்தைகளுக்கு அடுத்த அகாடமிக் இயரில் இருந்து அவர் ஒரு விமோச்சனம், இந்த இடத்துக்கு இடப்பிரச்சனை இல்லாத ஒரு விமோச்சனம் இந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்டு விட்டது என்பதை நினைக்கும் பொழுது மனசு மிகவும் சந்தோஷப்படுகின்றது. எல்லாம் இப்போ படிக்கிற குழந்தைகளுடைய ஒரு ராசி தான் அந்த கட்டணம்லாம் நாங்கள் கட்டி முடிக்கிறது. இப்போ இருக்கிற மேனேஜ்மெண்ட்டினுடைய ராசி எல்லாம் சேர்ந்துக்கிடுச்சு. எங்களுடைய முயற்சி, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இந்த இதை சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். ஏன்னா அடுத்த அகாடமிக் இயரில் இந்த பிரச்சனையே கிடையாது. நாங்கள் அட்மிஷன்லாம் போட மாட்டோம்னு சொல்லி ரொம்ப நிப்பாட்டுவோம். ஏன்னா இடப்பற்றாக்குறை, வேறு வழி இல்லை. நினைக்கிற எப்படியா ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பிடிச்சி கொண்டாந்து எப்படியாவது போடு போடுன்னு சொல்லுவாங்க. வேறு வழி இல்லாமல் நாங்கள் போடும் பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. இனிமேல் அந்த எந்த பிரச்சனையுமே கிடையாது. எவ்வளோ அட்மிஷன்னாலும் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அதனால் இந்த நேரத்தில் அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு அந்த வசதியை நான் ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னால் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்ததாக எல்லா கலை நிகழ்ச்சிகளை காண்பதற்கு எல்லாம் ஆர்வத்தோடு இருப்பீங்க. நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருப்போம். அதனால் இந்த கலை நிகழ்ச்சிகளை சீக்கிரம் காண்பதற்காக என்னுடைய உரையினை நான் முடித்துக் கொள்கிறேன்.